நடத்துவாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் சென்ற மாதம் திருவண்ணாமலையில இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு, அதன் முன்பு பல்லடத்துல மகளிர் அணி மாநாடு, இன்னைக்கு தஞ்சையில மகளிர் அணி மாநாடு, மீண்டும் விருதுநகர்ல இளைஞரணி சந்திப்பு, அதன் பிறகு திருச்சியில மண்டல மாநாடுன்னு இப்படி மாசத்துக்கு ஒரு மாநாடு சந்திப்பு நடத்தி நம்முடைய இயக்கத்துடைய கொள்கைகளை, அரசினுடைய சாதனைகளை, தலைவருடைய சாதனைகளை தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். நேற்றைக்கு தான் நம்ம எல்லாரும் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கத்தை செலுத்தினோம். இந்தி திணிப்புக்கு எதிராக முத முதல்ல பெண்களை திரட்டி போராடினது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த டெல்டா பகுதியைச் சேர்ந்த தர்மாம்பாள் அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவர்கள் தான். அதை கொடுத்த பகுதி இந்த தஞ்சை பகுதி. அது மட்டும் இல்ல, தென்னிந்தியாவுடைய முதல் பெண் டாக்டர் கொடுத்தது இந்த டெல்டா பகுதி தான். டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரை கொடுத்த டெல்டா பகுதி. அப்படிப்பட்ட இந்த பகுதி தான் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களையும் கொடுத்தது. இந்தியாவிலேயே முதன்முறையாக பெண்களுக்கு குடும்ப சொத்துல சம உரிமை கொடுத்தது டாக்டர் கலைஞர். இந்தியாவிலே முதன்முறையாக காவல்துறையில பெண்களுக்கு சம வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் டாக்டர் கலைஞர். இந்தியாவிலே முதன்முறையாக மகளிர் சுய உதவிக்குழுக்களை ஆரம்பிச்சு வச்சது டாக்டர் கலைஞர். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு கலைஞர் வழியில நம்முடைய கழக தலைவர் அவர்கள் பெண்களுக்கு பார்த்து பார்த்து நம்முடைய ஆட்சியை நடத்திட்டு வராங்க. நம்முடைய தலைவர் அவர்கள் ஆரம்பிச்சு வச்சதுதான் விடியல் பயண திட்டம், காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இன்னைக்கு மாசம் மாசம் ஒரு கோடியே முப்பது லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுத்துக்கிட்டு இருக்கார் நம்முடைய தலைவர் அவர்கள். அது மட்டும் இல்ல, இங்க வந்திருக்கக்கூடிய உங்கள பல பேர் மேயரா, துணை மேயரா, நகர்மன்ற ஊராட்சி மன்ற தலைவர்களா இருக்கீங்கன்னா அதற்கு வழி செய்தது நம்முடைய கழக ஆட்சி, நம்முடைய கழக தலைவர் அவர்கள். இப்படி மகளிர் முன்னேற்றத்திற்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக வழிகாட்டியாக நம்முடைய தலைவர் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இப்போ தேர்தல் நெருங்கி வந்துருச்சு. இன்னும் ரெண்டு மாதங்கள்ல தேர்தல், மூன்று மாதங்கள்ல தேர்தல். தேர்தல் எப்பொழுது வந்தாலும் ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருவார். இரண்டு நாளுக்கு முன்பு வந்திருந்தார். வந்து என்ன பேசினாரு? நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேசுனது யாரு? ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள். திரு மோடி அவர்களே, மைக்குன்னு நினைச்சு நீங்க கண்ணாடியை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய மணிப்பூர்ல மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்துச்சு.
அவர்கள் அந்த தேர்தல் நாளை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த பெண்களுக்கு நடந்த கொடுமையெல்லாம் இன்னைக்கு நாடே பார்த்துச்சு. ஏராளமான பெண்கள் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்ல, பாஜக ஆட்சி.